உம்மை அறிந்தவர் இல்லை, உம்மை புரிந்தவர் இல்லை, உம்மை கண்டவர் இல்லை, உமக்கு உருவங்கள் இல்லையே. நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே.
PRAYER WARRIORS MINISTRY பிலிப்பியர் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை பதிமூன்று. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்மில் பலர் சோர்ந்திருக்கிறோம். உடல் அளவிலும் மனதளவிலும். என்னால் முடியாது, இது எப்படி நடக்கும், என்னால் இதை செய்து முடிக்க முடியாது, அவ்வளவு அறிவாற்றல் என்னிடம் இல்லை, அவ்வளவு பணபலம் என்னிடம் இல்லை என்று நிறைய காரியங்களை குறித்து நாமே தளர்ந்து போயிருக்கின்றோம். நம்மை பற்றி குறைவாக எடை போட்டிருக்கின்றோம். ஆனால் நமக்கு வல்லமையையும் வலிமையும் கொடுக்கிறவருடைய துணையை கொண்டு எதையும் நம்மால் செய்து முடிக்க முடியும் என்று இந்த வார்த்தை கூறுகின்றது. இறைவனை பற்றி பிடித்துக் கொள்வோம். அவருடைய வல்லமை நம்முடைய வாழ்வில் இயங்கிவிட்டால் எல்லாவற்றையும் நம்மால் செய்து முடிக்க முடியும். எம் மதிலையும் நம்மால் தாண்ட முடியும். இறைவனை மட்டும் நம்பி பயணிப்போம். இறைவன் நமக்கு வெற்றியை கொடுப்பார். இந்த நாள் ஆசிர்வாதத்தின் நாளாக இருக்கட்டும். ஆமேன். God bless you.